Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சண்முகம் வந்து அப்படியே வீட்டில் உட்காந்து ரொம்ப சோகமாக இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து எல்லார்ட்டையும் வந்து ஃபோன் அடித்து கேட்டாச்சு, யாருக்கு எந்த தகவலும் வரலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல சண்முகம் அப்பான்னு பார்த்து அதிகாரிங்களாம் பீச் ஓரமாக பார்த்து ஒரு பர்ஸை வந்து எடுக்கிறாங்க. ரத்தனாவோட பர்ஸை. அந்த இருக்கிற ஒரு ஃபோன் நம்பர் பார்க்குறாங்க. ஏய், இது நம்ம சண்முகத்தோட ஃபோன் நம்பர் ஆச்சே அப்படின்னு சொல்லி சண்முகத்துக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நான் இது மாதிரி இந்த அதிகாரி பேசுகிறேன், இங்கே ஒருத்தவங்க வந்து இருக்காங்க, அவங்க பர்ஸில் உங்கள் ஃபோன் நம்பர் இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது வந்து எந்த இடம்ங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம சண்முகம். உடனே லொக்கேஷன் வந்து சொன்னோன்னா வேக வேகமாக ஒட்டுமொத்த குடும்பமும் வராங்க. அந்த இடத்துல பார்த்தா அது நம்ம ரத்னாவோட பர்ஸுன்னு தெள்ள தெளிவாக தெரியுது. ரத்னா இங்கே தான் எங்கேயாவது இருப்பா. இது மொத்தம் வந்து ரைட் சைடில் ஒரு 3 கிலோமீட்டர் போகும், லெஃப்ட் சைடில் ஒரு 3 கிலோமீட்டர் போகும், 6 கிலோமீட்டர் தான். நம்ம அலசு அலசுன்னு அலசுனா ஈஸியாக வந்து ரத்னாவை கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக தேட பார்க்குறாங்க. அச்சச்சோ ரத்னாவுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வைகுண்டம் அந்த இடத்துல பர்ஸை கையில் வச்சுக்கிட்டு பார்க்கவே ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து செல்லக்கனி மட்டுக்கும் அக்கா அக்காங்கிற மாதிரி கத்திக்கிட்டே இருக்காங்க எல்லாருமே. செல்லக்கனி கீழே இருக்கிற ஒரு செருப்பை வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தா ரத்னாவோட செருப்பு போல தானே இருக்குது அப்படின்னு சொல்லி செல்லக்கனி வந்து அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. ரத்னா வந்து அந்த இடத்துக்கு வர மாதிரி அப்படியே அவங்க கண்ணுக்கு நேராகவே வந்து தெரியிற மாதிரி இருக்குது. அக்கா அக்காங்கிற மாதிரி கூப்பிட்டாலும் வந்து பரணி, நம்ம வீரலட்சுமி, எசக்கி எல்லாரும் குடுக்குன்னு ஓடி வராங்க. சிவபாலனும் வந்து வேக வேகமாக வராங்க. என்ன ஆச்சு? அக்காவோட செருப்பு இங்கே இருந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அக்கா அக்காங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து எசக்கி மட்டும் தன்னந்தனியாக போய் கற்று கத்துன்னு கத்திட்டு இருக்காங்க. பரணிக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியாமல் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சண்முகம் வந்து அங்கே பக்கத்துலலாம் கடையெல்லாம் போட்டிருப்பாங்களே அவங்கள்ட்ட வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் என் தங்கச்சி ரத்னா, நீங்கள் பார்த்தீங்களா பார்த்தீங்களாங்கிற மாதிரி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எசைக்கு வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆகி அப்படியே ஒரு இடத்துல வந்து உட்காந்துடுறாங்க. அவங்க மேலே வந்து தண்ணி வந்து வந்துட்டு வந்துட்டு போகுது. அப்படியே கையை வந்து கீழே வைக்கிறாங்க. அக்கா என்னக்கா பண்ணிட்ட அப்படின்னு சொல்லும்போது வந்து ஏதோ கையில் வந்து ஒரு தட்டுப்படுது. என்ன ஏதுன்னு பார்த்தா ரத்னாவோட கொலுசு வந்து இருக்குது. அதை பார்த்தோன்னு வந்து என்ன சொல்கிறதுனே தெரில. அண்ணன் அண்ணங்கிற மாதிரி ஒட்டுமொத்த குடும்பத்தையும் வந்து கூப்பிடுறாங்க. எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. சண்முகம் மட்டும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. பார்த்தா கொலுசு வந்து ரத்னாவோட கொலுசுங்கிற மாதிரி தெரிஞ்சோன்னே வைகுண்டமும் வேக வேகமாக ஓடி வராங்க. என்ன சொல்கிறதுனே தெரியலையேம்மா அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சண்முக அண்ணன் சண்முக அண்ணங்கிற மாதிரி நம்ம எசைக்கு வந்து செமையாக வந்து கத்துறாங்க. உடனே வந்து குடுகுடுன்னு ஓடி வராங்க நம்ம சண்முகம். என்னம்மா என்ன பிரச்சனை? அக்காவோட பர்ஸு கிடச்சிச்சு, அதுக்கப்புறம் செருப்பு வந்து செல்லக்கனி எடுத்தா, இப்போ அக்காவோட கொலுசு வந்து இருக்குது, கொலுசு இருக்கிறத பார்த்தாலே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி எசைக்கு வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
இது எல்லாத்துக்கும் காரணம் அவங்க தான். ரத்னா இங்கே தான் இருப்பான்னு சொல்லி ரத்னாவை தேடி அப்படியே வந்து உள்ளே போக பார்க்குறாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து தடுக்கிறாங்க அந்த இடத்துல. நில்லுப்பா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி செமையாக வந்து கத்திக்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் சந்தானத்தை வந்து காட்டுறாங்க. அதாவது வெங்கடேஷோட மாமா தான் சந்தானம். எனக்கு தெரிஞ்சு ஏதாவது பிரச்சனை ஆகுமா ஆகலையான்னு தெரில, ஆனால் நம்ம இந்த வீட்லேயே வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சந்தானம் வந்து சொல்கிறாங்க. என்ன மச்சான் சொல்கிறீங்கன்னு வெங்கடேஷோட அப்பா வந்து கேட்குறாங்க. ஆமாம், ரத்னா இப்போ எங்கே இருக்கான்னு தெரியல. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நம்ம இந்த வீட்டில் வந்து இருக்க வேணாம், அதுதான் நல்லதுங்கிற மாதிரி சொன்னோன்னே வெங்கடேஷ் வந்து பேசுகிறாப்புல, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். ஏய் பெரிய மனுஷன் சொல்கிறாப்புல கேட்க மாட்டியா, கிளம்புடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து லக்கேஜ் எல்லாத்தையும் வந்து பேக் பண்ணிவிட்டு வெளியில் கிளம்பலான் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஆப்போசிட்டில் அதிகாரிங்களாம் வந்து நிற்கிறாங்க. என்னப்பா சுற்றுலா பயணமா, எந்த ஊருக்கு போகலான் இருக்கீங்க, அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு வெங்கடேஷ் வந்து நக்கலாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அப்படியா, இல்லை உங்களுக்கு வசதியாக இருக்கும்னு தெரிஞ்சுதான் அந்த பெட்டி படுக்கையெல்லாம் கொடுங்க, நாங்கள் உங்களை வந்து பஸ் ஏற்றி விட்றதா நாங்கள் வந்திருக்கோம். என்ன சார் எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லும்போது, ரத்னா எங்கே இருக்கான்னு தெரியுமா, சண்முகத்தோட தங்கச்சி தான் ரத்னா. சண்முகம் அவங்க தங்கச்சிங்களை எவ்வளோ சூப்பராக வளர்த்தாங்கன்னு தெரியுமா, இந்த ஊருக்கே தெரியும். ஆனால் நீ பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணியிருக்க, அதனால ரத்னா இப்போ எங்கே இருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் தூக்கி வாரி போட்டுருது. உடனே வந்து சந்தானம் மட்டும் அப்படியே எனக்கும் இந்த பிரச்சனைக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நம்ம இங்கேருந்தே கிளம்பிட்டா தான் உண்டுன்னு சொல்லிட்டு அப்படியே நழுவ பார்க்குறாங்க. ஏய் எங்கேயா போகிற, உன் பேரை தான் ஃபஸ்ட்டில் வந்து சேர்த்துருக்காங்க, எனக்கும் இந்த குடும்பத்துக்கு சம்மந்தமே இல்லை, இந்த பிரச்சனையில் நான் இல்லவே இல்லை, அப்புறம் எப்படி நீங்கள் என்ன வந்து கூட்டிகிட்டு போகலாம், இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லும்போது வந்து டேய் மரியாதையா வாடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து செமையாக வந்து பேசுகிறாங்க அதிகாரிங்களாம். உடனே வந்து கூட்டிகிட்டு வரலான்னு சொல்லிட்டு ஜீப்பில் வந்து ஏற்றுறாங்க. அப்படியே வந்து கூட்டிகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. சண்முகம்லேருந்து எல்லாரும் வந்து ஸ்டேஷனில் தான் வந்து அந்த இடத்துல வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏய் வெங்கடேஷ் வரட்டும், அவனை உண்டில்ல நாக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். ஆல்ரெடி வந்து செம்ம வந்து ஆவேசமாக இருக்காங்க நம்ம சண்முகம். அப்பான்னு பார்த்து வெங்கடேஷ் வந்து சார் நானே வரேன் சார், கூட்டிகிட்டுலாம் வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்தோடனே இறங்கிட்டு வந்து கூட்டிகிட்டு வரலான் இருக்கிறப்ப வெங்கடேசன் வந்து பார்த்துட்றாங்க. பெஞ்சை வந்து வேகமாக தள்ளி விட்டுட்டு சண்முகம் வந்து செமையாக வந்து கத்திக்கிட்டே வராங்க. ஏலே அப்படின்னு சொல்லி டிஷும் டிஷும் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல சண்முகத்தை தடுக்கவே முடியல. ஏகப்பட்ட பேர் தடுத்தாலும் விடுங்க சார் என்னால் முடியல அப்படின்னு சொல்லி வெங்கடேசன் வந்து புரட்டி புரட்டி அடிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். எப்போதும் பரணி வந்து தடுப்பாங்க. இந்த வாட்டி சண்முகம் நான் இத்தனை நாளாக வந்து தடுத்ததுக்கெலாம் உன் தங்கச்சி நல்லபடியாக இருக்கணும் இருக்கணும் தான், இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சோகமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே வைகுண்டத்துக்கும் வந்துச்சு பாருங்க, அவங்களும் வந்து எட்டி எட்டி உதைக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சரிப்பா எனக்கு இந்த பிரச்சனைக்கு சம்பந்தமே இல்லைன்னு சொல்லி சந்தானம் வந்து சொல்லிட்டு அப்படியே போக பார்க்குறாங்க. ஏலே எங்கல்ல போகிற அப்படின்னு சொல்லி எசக்கி வந்து பேசுகிறாங்க.
ஆரம்பத்துலேருந்து நீ தானப்பா வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து பண்ணியிருக்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீ தான் இங்கே நம்பர் 1 அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது நான் தான் நம்பர் 1ஆ? சண்முகம் எனக்கு இந்த பிரச்சனைக்கு சம்மந்தமே இல்லைப்பா. நான் எப்பயாவது வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் வருவேன். அதனால எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. தயவு செஞ்சு என்னை விட்டுருங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. அதெல்லாம் விட முடியாது அப்படின்னு சொல்லும்போது நான் இப்போ ஒருத்தனை பத்திரமா பார்த்துக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் தள்ளிட்டு அப்படியே வந்து மாதம் வந்து வெங்கடேசன் வந்து டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. என்னையா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி வெங்கடேசன் வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. சண்முகத்தை இங்கே 4-5 பேர் பிடிச்சோன்னே உன் தங்கச்சி மாட்டுக்கும் வீட்டிலேருந்து எங்கே போகிறா ஏது போகிறானே சொல்லாமல் போனதுக்கு நான் எப்படியா பொறுப்பாவேன், இது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு சொல்லி வெங்கடேஷ் வந்து பேசினோன்னே பார்த்தீங்களா அவன் என்ன திமிரா பேசிக்கிட்டு இருக்கான், அவனை சும்மா விடலாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சண்முகம் வந்து டிஷும் டிஷும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சண்முகம் போதும்பா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இவங்க எல்லாரையும் வந்து உள்ளே வைங்க, அதுதான் நமக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு ஒரு ரூம் கதவை வந்து திறக்கிறாங்க. ஒட்டுமொத்த குடும்பத்தையும் வந்து உள்ளே வைக்கிறாங்க. அப்படியே வந்து தாப்பா போட்டு பூட்டிடுறாங்க. சண்முகம் நாங்கள் பார்த்துக்குறோம்ப்பா, கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரத்னா மாட்டுக்கும் ஒரு இடத்துல வந்து நல்லா அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. யார் இவங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அப்படியே 4-5 பேர் வந்து வராங்க. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து இந்த பொண்ணோட ஃபோட்டோவை காட்டி தானே இவங்க அண்ணங்கார வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முதல்ல அவங்க அண்ணனுக்கு வந்து தகவல் வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க அதிகாரிங்களுக்கு. அவங்க வந்து 4-5 பேர் வந்து வராங்க அந்த இடத்துக்கு. சண்முகத்துக்கிட்ட எப்படி சொல்ல போகிறோம்னு தெரியலையே, போய் பார்த்து தான் நம்மளே வந்து தெரிஞ்சுக்கணும், ரத்னாவோட ஃபோட்டோவை எதுக்கும் வந்து வாங்கிட்டு வந்திருக்கல அப்படின்னு சொல்லிட்டு 2-3 பேர் வந்து வேக வேகமாக வராங்க அந்த இடத்துல. ஏய் அங்கே தான் இருக்காங்க, போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அதிகாரிங்க 2 பேர் வேக வேகமாக போகிறாங்க. பார்த்துட்றாங்க. அது ரத்னான்னு தெளிவாக தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஏதோ ஒன்று இக்கு வச்சு பேசுகிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. இதை சண்முகத்துக்கிட்ட சொன்னால் அவங்க எப்படி ஏற்றுக்க போகிறாங்கன்னு தெரில. ரொம்ப பரபரப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னே சொல்லலாம். Shanmugam, bharani எல்லாரும் வந்து வேறு லெவலில் மாஸ் பண்ணியிருந்தாங்க.